வாயை கொடுத்து புண்ணாக்கிப்பான்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி பேட்டி கொடுத்து புண்ணாக்கிட்டு நாங்க சண்டை போடுறது அப்படிங்கிறது சுயமரியாதைக்காகவும் நீதிக்காகவும் அப்படின்னு சொல்லி மூஞ்சில துப்பிட்டேன். தலித் பெண்களை உயர் வர்ணத்தவா ரேப் பண்ணினா அதை மூடி மறைச்சுட்டு இருக்கோம். இப்படி ஒரு மட்டமான ஆட்சி பண்ணிட்டு இருக்க நம்மள திராவிட மாடல் ஆட்சியை பத்தி எல்லாம் பேசலாமோ? உலகம் முழுக்க நாரின்னு இருக்கு bjp யோட ஆட்சி, யோகி ஆதித்யநாதோட ஆட்சி. இந்த லட்சணத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பத்தி எல்லாம் பேசுறீங்களே. வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் நம்ம ராமராஜ்யம் நடந்துட்டு இருக்க, மோடி ஆட்சி நடந்துட்டு இருக்க, bjp ஆட்சியினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஒரு பேட்டி கொடுத்தார். வாயை கொடுத்து புண்ணாக்கிப்பான்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி பேட்டி கொடுத்து புண்ணாக்கிட்டு என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? அவர் அந்த பேட்டியில என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டுல மூணாவது மொழியா ஹிந்தியை படிக்கிறத அவ வந்து எதிர்க்கிறா, படிக்க முடியாதுன்னு சொல்றா, ஹிந்தி மேல வெறுப்ப காட்டுறா, டீலிமிட்டேஷன் பத்தி எல்லாம் பேசுறா. இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுனால இது தேசத்தினுடைய பலத்தை குறைக்கும், பலத்தை வீ அதாவது தேசத்தை வீக்காக்கும் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தார். இந்த பேட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்திருப்பார் போல இருக்கு. பார்த்துட்டு பொளிச்சுன்னு மூஞ்சில துப்பிட்டார். எப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது இந்த வெறுப்பு அப்படிங்கறத பத்தி நீங்க பேசுறீங்களே மிஸ்டர் யோகி ஆதித்யநாத், இதுதான் darkest black comedy in politics அப்படின்னு சொல்லியிருக்க. அது மட்டுமா, நாங்க வந்து மொழி திணிப்பையும் ஆதிக்கத்தையும் தான் எதிர்க்கிறோம். நாங்க சண்டை போடுறது அப்படிங்கிறது சுயமரியாதைக்காகவும் நீதிக்காகவும் அப்படின்னு சொல்லி மூஞ்சில துப்பிட்ட. சுயமரியாதை நீதி அப்படிங்கறத பத்தி எல்லாம் சங்கிகளுக்கு தெரியுமோ? அது தெரியாத காரணத்தினால யோகி ஆதித்யநாத் ஒரு பேட்டி கொடுத்துட்டார். இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்படி ஒரு ட்வீட் போட்டாரா? வந்துட்டா உடன்பிறப்புகள் எல்லாருமா சேர்ந்துட்டு உங்களோட ஆட்சியை லட்சணம் எங்களுக்கு தெரியாதா யோகி, நீங்கெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியை பத்தி பேசலாமான்னு சொல்லிட்டு கிழி கிழின்னு கிழிச்சுட்டான். யோகி ஆதித்யநாத் பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பேச வேண்டாமோ? மிஸ்டர் யோகி ஆதித்யநாத் திராவிட மாடல் ஆட்சி நடத்திட்டு இருக்கா. அந்த தமிழ்நாட்டுல பசங்களை எல்லாரையும் படிக்க வச்சு மேல் படிப்புக்காக வெளிநாடெல்லாம் அனுப்பிச்சு பெரிய பெரிய டெக்னிக்கல் கோர்ஸ் எல்லாம் படிக்க வச்சு வளர்த்துன்னு இருக்கா நான் முதல்வன் திட்டம் மூலியமா. ஆனா நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் உத்தரப்பிரதேசத்துல? வெறுப்பு பரப்புரை பண்ணிட்டு இருக்கோம். வெறுப்பு பேச்சு எப்படி பேசணும், மத கலவரம் எப்படி பண்ணணும், சிறுபான்மையினர் மதத்தை பார்த்தா எப்படி கலவரம் பண்ணணும், அவளோட வழிபாடு தடங்கள் எல்லாம் எப்படி உடைக்கணும், அப்புறம் ரோமியோ ஸ்குவாடுன்னு ஒண்ணு அமைச்சு லவ் பண்றவாளா பார்த்து போய் பிரிச்சு விடுறதுங்கிறத பண்றோம். அப்புறம் லவ் ஜிகாத்துங்கிற பேர்ல வேற வேற மதத்துக்கார கல்யாணம் பண்ணா தூக்கி ஜெயில போடுறோம். இது மட்டுமா, இடஒதுக்கீடுக்கு எதிராக வேற பேசிட்டு இருக்கோம், தலித் மக்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்கோம், மாட்டுக்கறி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு தலித் மக்களை அடிச்சு கொண்டு இருக்கோம், தலித் பெண்களை உயர் வர்ணத்தவா ரேப் பண்ணினா அதை மூடி மறைச்சுன்னு இருக்கோம். இப்படி ஒரு மட்டமான ஆட்சி பண்ணிட்டு இருக்க நம்மள திராவிட மாடல் ஆட்சியை பத்தி எல்லாம் பேசலாமோ? பேசினேன் வாங்கி கட்டின்னு இருக்கேன். அதாவது bjp யினுடைய ஆட்சி, மோடிஜியினுடைய ஆட்சியினுடைய லட்சணம் சிறப்பு என்ன சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்திய நாடு முழுக்க இருந்த வெறுப்பு பிரச்சாரம் எவ்வளவு தெரியுமோ? அறுநூத்தி அறுபத்தி எட்டு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி ஆயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சா உயர்த்தி இருக்க. வெறுப்பு பிரச்சாரத்துல முதல்ல இருக்கக்கூடிய நாம, சோசியல் ப்ராக்ரஸ் இண்டெக்ஸ்ல கடைசியில இருக்கக்கூடிய நாம, பொருளாதார வளர்ச்சியில கடைசியில இருக்கக்கூடிய நாம, எல்லாத்துலயும் வளர்ச்சியில முதன்மையா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பத்தி பேசலாமோ? பேசினேன் வாங்கி கட்டின்னு இருக்கேன். அதுவும் இந்தியாவிலேயே வெறுப்பு பரப்புரை அதிகமா நடந்த இடம் எது தெரியுமோ? யோகி ஆதித்யநாத் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற உத்தரப்பிரதேசத்துலதான். எவ்வளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உத்தரப்பிரதேசத்துல நடந்தது ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு, மகாராஷ்டிரால இருநூத்தி பத்து, மத்திய பிரதேசத்துல தொண்ணூத்தி எட்டு. சோ இந்தியாவிலேயே வெறுப்பு பரப்புரை அதிகமா நடந்த மாநிலம் யோகி ஆதித்யநாத் ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம். பேசின bjp தலைவர்களை வெறுப்பு பிரச்சாரம் அதிகமா பண்ணவர் யார் தெரியுமோ? அதுலயே யோகி ஆதித்யநாத் தான் ஃபர்ஸ்ட், எண்பத்தி ஆறு. அடுத்ததுதான் மோடிஜி அறுபத்தேழு, அமித்ஷாஜி அதுக்கும் அப்புறம் ஐம்பத்தி எட்டு. இப்படி வெறுப்பு பிரச்சாரத்துல முதன்மையில இருந்துன்னு இருக்கக்கூடிய லட்சணத்தை வச்சுட்டு திராவிட மாடல் ஆட்சியை பத்தி எல்லாம் யோகி நீங்க பேசலாமா? அயோக்கியத்தனமா ஆட்சி பண்ணிட்டு இருக்கு bjp ன்னு சொல்லிட்டு இருக்க நேரத்துல யோகி இதை நீங்க பேசலாமா? அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல bjp பேசின bjp தலைவர்கள் பேசின வெறுப்பு பரப்புரை எவ்வளவு தெரியுமோ? முன்னூத்தி நாற்பது. சங் பரிவார்கள், காவி கும்பல், நீங்க போட்டு இருக்கீங்க பாருங்க காவி ட்ரெஸ், ஆர்எஸ்எஸ், அப்புறம் வந்து இந்துத்துவ அமைப்புகள், இந்து மகாசபா, ராஷ்டிரிய இது ஏபிவிபி, அபினவ் பாரத், இப்படி இந்துத்துவ கும்பல் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் பேசின வெறுப்பு பரப்புரை எவ்வளவு தெரியுமா? அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு. bjp யில மத்த அண்டு சிண்டுகள் அல்ல கைகள்லாம் நீங்க பேசுறதெல்லாம் பார்த்து பேசுனது எவ்வளவு தெரியுமா? நானூத்தி அறுபத்தி ரெண்டு. இது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மொத்தம் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சு வெறுப்பு பரப்புரை பண்ணியிருக்கோம். இந்த லட்சண டேஷை வச்சுட்டு திராவிட மாடல் ஆட்சியை பத்தி எல்லாம் நம்ம பேசலாமா? அதுக்குள்ள கொஞ்சமாவது வக்கு இருக்கா, யோகியதை இருக்கான்னு கேட்க மாட்டாளா மிஸ்டர் யோகி? கேட்டுன்னு இருக்கா. எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறேன்? உலகம் முழுக்க நாரின்னு இருக்கு bjp யினோட ஆட்சி, யோகி ஆதித்யநாதோட ஆட்சி. அவ்வளவு மதக்கலவரம், அது எப்படிப்பட்ட மதக்கலவரம், அதை கேட்டாலே அப்படி சும்மா ரத்தம் கொதிச்சு வேற மதத்துக்காரால பார்த்தாலே அடிச்சு கொல்லணுங்கிற அளவுக்கு வெறியேத்துற ஒரு மத பரப்புரை. இந்த லட்சண இதை வச்சுண்டு, இந்த அறிவை வச்சுண்டு, இந்த சிந்தனையை வச்சுண்டு உரிமை தொகை கொடுக்கிற, புதுமை பெண் கொடுக்கிற, தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வந்த திராவிட மாடல் ஆட்சியை பத்தி எல்லாம் நம்ம பேசலாமோ?
அப்புறம் தலித்துகள் மீது எவ்வளவு வன்முறை உத்தரப்பிரதேசத்துல நடத்திட்டு இருக்கேன் தெரியுமா? இப்ப யோகி ஆதித்யநாத்துக்கு முட்டு கொடுக்குறேன்னு யாராவது வந்து தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில அப்படின்னு சொன்னேன்னா நீங்களும் நல்லா கேட்டு நல்லா கேட்டு. அதாவது நம்ம மண்டைக்குள்ள மண்டை முழுக்க ஜாதியை வச்சுண்டு, ஜாதி துவேஷத்தை வச்சுண்டு, நம்ம ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணிண்டு, நம்ம குழந்தைகளுக்கு ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணிண்டு, நம்ம ஜாதிக்காராலே உறவினரா வச்சுட்டு, நம்ம ஜாதிக்காரால தான் ஃப்ரெண்ட்ஷிப்பா வச்சுப்பேன்னு சொல்லி இருக்கக்கூடிய நாம திமுக பார்த்து நொட்டுறோம், என்ன ஜாதியை ஒழிச்சுக்கிட்டீங்களான்னு. நம்ம மண்டை முழுக்க ஜாதி வரி, ஜாதி இழிவு. திமுகவை கேள்வி கேட்கறது. நான் என்ன சொல்றேன், இந்தியாவிலேயே திமுகவை தவிர எந்த கட்சி இல்ல எந்த முதலமைச்சர் எந்த தலைவர் ரத்த பேதம் கூடாது, பாலின பேதம் கூடாதுன்னு வேற்றுமைக்கு எதிராக பேசியிருக்கார். தந்தை பெரியாரினுடைய இந்த கொள்கையை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிறது யாரு? இவரை தவிர, திராவிட மாடல் முதலமைச்சரை தவிர வேற யாரு? ஓப்பனா பேசுறாங்கல்ல, தந்தை பெரியார் தான் எங்க தலைவர்னு சொல்றாங்கல்ல, அவர் வழியில தான் திட்டங்கள் கொண்டு வருவோம்னு சொல்றாங்கல்ல, வேற யார் சொல்றா இந்தியால? அவங்க ஜாதிக்கு எதிராக வந்து எல்லா நடவடிக்கையும் எடுப்பாங்களாம், திட்டங்களை கொண்டு வருவாங்களாம், சட்டங்களை கொண்டு வருவாங்களாம். ஆனா நாம என்ன பண்ணுவோம்? ஜாதி பார்த்து பழகுவோம், ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணுவோம், ஜாதி பார்த்து கலவரம் பண்ணுவோம். இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு திமுக பத்தி கேள்வி கேட்கறது, திராவிட இயக்கங்களை பார்த்து கேள்வி கேட்கறது, என்ன கிழிச்சிட்டீங்க அப்படின்னு. சரி, அயோக்கிய ஆட்சி, bjp ஆட்சி, யோகி ஆட்சிக்கு வந்துருவோம். அவருடைய ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தலித் மக்கள் மீது நடந்த வன்முறைகள் எவ்வளவு தெரியுமா? இந்தியாவிலேயே நடந்த வன்முறைகள்ல அப்ப அவரோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் நடந்தது twenty three point seven eight percentage, fifteen thousand three sixty eight தலித்துகளுக்கு எதிராக வன்முறை. தமிழ்நாட்டுல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்திருக்கு. இது கூட நடக்கக்கூடாது அப்படிங்கறத நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது, நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதை மீறியும் ஜாதி வெறி பிடித்த யுவராஜ் போன்ற, யுவராஜுக்கு கூஜா தூக்குற ராமதாஸ் போன்ற, ராமதாசுக்கு அல்லகைகள் இருப்பது போல இருக்கக்கூடிய கும்பல்கள் இருக்கிற வரை அதை ஜீரோ ஆக்குறது எப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு டஃப் டாஸ்கா இருக்கு. இப்படி ஜாதி வெறி பிடிச்ச கும்பல் அங்கேயும் இங்கேயுமா இருக்கும்போது தேடி தேடி எப்படி பண்றது? அந்த மாநிலத்தினுடைய கொள்கையே, தமிழ்நாட்டினுடைய கொள்கையே ஜாதிக்கு எதிராக இருக்கும்போது, ஜாதி வெறிக்கு எதிராக இருக்கும்போது, இந்த மாதிரி இருக்க கும்பல் இருக்கும்பொழுது, அதான் சொல்றேன், நம்ம மண்டை முழுக்க ஜாதியை வச்சுக்கிட்டு யுவராஜ் போன்ற கொலைகாரர்கள் வரும்போது ஃபயர் விடுறது, இப்படி புத்திய வச்சுட்டு இருந்தா எங்க இருந்து ஒழிக்கிறது? இது கேள்வி மட்டும் நொட்டுறது. ம் உத்தரப்பிரதேசத்துக்கு வந்துருவோம். அயோக்கிய ஆட்சி, பாஜக ஆட்சி, யோகியினுடைய ஆட்சியினுடைய லட்சணம். அவருடைய ஆட்சியில தலித்துகளுக்கு எதிராக பதினஞ்சாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் தலித்துகளுக்கு எதிரான வன்முறை, பெண்களுக்கு எதிரான வன்முறை, சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறை, காதலர்களுக்கு எதிரான வன்முறை எல்லாம் எங்க நடக்குது அப்படின்னா bjp ஆட்சி நடக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆட்சி தான். இந்த லட்சணத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பத்தி எல்லாம் பேசுறீங்களே. பை.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.